Friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம Love Life Marriage Lifeல இருக்கிறவங்களுக்கான கரண்ட் எனர்ஜி, உங்களோட நபர் உங்களை பற்றின ஒரு உண்மையான ஒரு ஃபீலிங்ஸ் என்ன, ஒரு நம்பகத்தன்மையில் இருக்காங்க, நீங்கள் உங்களோட எனர்ஜி எப்படி இருக்குது, உங்களோட இந்த லவ் பாண்டிங் எந்த ஒரு சுச்சுவேஷனில் இருக்குது, ஓகேவா? ஸோ இதை அந்த லவ் பாண்டிங்கை இது வந்து மா Marriage Life ஒரு லவ் லைஃப்பில் இருக்கிறவங்களுக்காக கொடுக்குறேன். உங்களோட இந்த கரண்ட் உணர்வு எப்படி இருக்குது, இந்த லவ் பாண்டிங்கை நெக்ஸ்ட் லெவல் எப்படி எடுத்துகிட்டு போக போகிறீங்கன்று பார்க்கலாம். இது வந்து சாமுவேல் ஏஞ்சலோட பிளெஸ்ஸிங்ஸில் எடுக்கிறேன். அவரோட number triple four triple five, அவருக்கு thank பண்ணுங்கள். இதில் மூணு பைல் வச்சுருக்கேன். உங்களுக்கு எந்த பைல் ரெசனேட் ஆகுதோ சூஸ் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க இப்போ நம்ம ரீடிங்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட், இந்த பைல் ஒன் சூஸ் பண்ணவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் வந்து ஒருத்தரை பற்றி ஒருத்தர் வந்து ரொம்ப ஸ்போர்ட்டிவாக சப்போர்ட்டிவாக இருக்கணும், ஹானர் பண்ணணும், ஓகேவா? அதுதான் ஒரு நல்ல ஒரு சோல்மேட் கனெக்ஷனுக்கு அர்த்தம். நீங்கள் இந்த மாதிரி செய்யும்போது உங்களுக்கான அந்த ஒரு ட்ரூ பிளஸ் அது அமையும், ஓகேவா? இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஒருத்தருக்கு ஒருத்தரை வந்து விட்டு கொடுக்காம ஹானர் பண்ணும்போது அதுவே ஒரு உண்மையான அன்பை கொண்டு வரும். இது பைல் ஒன்னுக்கு. பைல் டூக்கு உங்களுக்கு ஒரு கரண்ட் சுச்சுவேஷனை நினச்சி ரொம்ப கஷ்டப்படுறீங்க. இதை அக்செப்ட் பண்ணணும். இந்த கரண்ட் சுச்சுவேஷனை நீங்கள் அக்செப்ட் பண்ணிங்கன்னா இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் உங்களுக்கு நடக்குது. ஏன்னா நீங்கள் அக்செப்ட் பண்ணுறதுனால தான் டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்கும். இந்த சுச்சுவேஷன் சீக்கிரமாகவே மாறும். உங்களுக்கு ஃபேவரபுளாக இப்போ இருக்கிற இந்த சுச்சுவேஷனை நீங்கள் மாற்றணும். இன்கேஸ் உங்கள் நபர் உங்ககிட்ட பேசாமல் இருக்கலாம். இது லவ் லைஃப் ஒரு மேரேஜ் லைஃப்பில் இருக்கிறவங்க உங்கள் நபர் உங்கள் கூட இணக்கமாக இல்லை, இது எப்போ சரியாகும்னு சொல்லிவிட்டு இப்போ இருக்கிற இந்த சுச்சுவேஷனை ரொம்ப வந்து டைட் பண்ணுறீங்கன்னு நினைக்கிறேன். க்ரஷ் பண்ணாதீங்க, ஃப்ரீயாக விடுங்க. என்ன நடந்ததோ அதை ஏற்றுக்கோங்க. உங்கள் மனம் ஏற்றுக்க மாட்டேங்குது, அதை நீங்கள் ஏற்றுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக இதுக்கான நல்ல ஒரு சுச்சுவேஷன் ஃப்யூச்சரில் நல்லபடியாக உங்களுக்கும் உங்கள் பார்ட்னருக்கும் ஸ்மூத்தாக போகும், நல்லா அமையும் அந்த ரிலேஷன்ஷிப், ஓகேவா? சில செல்லங்கள் வந்து நியூ பிகினிங்ஸ் கேட்குறீங்க. உங்கள் நபர் கூட இப்போ இந்த கரண்ட் சுச்சுவேஷனில் இல்லை, current feel about your person அப்படின்னு சொல்லும் பொழுது உங்களுக்கு தான் அட்வைஸ் வருது. The past behind now, the past is now behind you, release it and embrace new opportunity. உங்களோட பாஸ்ட் வழிகளெல்லாம் நீங்கள் வெல் அதை ரிலீஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் உங்களால் அந்த நியூ லைஃப் உங்களுக்கு அந்த பிளெஸ்ஸிங்ஸ் வரும். அதை நீங்கள் வந்து ரிசீவ் பண்ணணும். இப்போ உங்களுக்கான அந்த வழிகள், அந்த எனர்ஜி வந்து நல்லா இருக்குது. உங்களுக்கான ஒரு புதிய கதவுகள் திறந்து திறக்கப்பட்டிருக்கு. அதை நம்பிக்கையோடு நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், நம்பிக்கை வைங்க, பிலீவ் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க.
Follow it with faith. அதை வந்து நம்பிக்கையாக ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்கிறாரு. ஸோ இந்த ரீடிங் எப்படி இருந்தது சொல்லிவிட்டு இந்த மூணு பைலுக்கும் சூப்பராக ரீடிங் கொடுத்துருக்குறாங்க. இந்த கரண்ட் ஃபீலிங், கரண்ட் எனர்ஜி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எடுக்கும் பொழுது இந்த மூணு பைலுக்குமே வந்து அருமையாக யார் யார் என்ன சுச்சுவேஷனில் இருக்கீங்களோ கரெக்டாக கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எப்படி ரெசனேட் ஆச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் பதிவிடுங்க. Okay, God bless you.